சார், இப்பொழுது நீங்க சொல்ற மாதிரி ஒரு பக்கம் அந்த எம்சாண்ட் விலையை குறைப்பதற்கு தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இதை குறைக்கலன்னா என்னென்ன சிக்கலை நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கு? நாளை நடைபெறக்கூடிய அந்த பேச்சுவார்த்தையில என்னென்ன விஷயங்கள் குறித்து நீங்க பேச திட்டமிடுறீங்க? இப்ப அமைச்சர் ஒரு பக்கம் மாறி இருக்காரு, அது உங்களுக்கு எதுவும் சிக்கலை ஏற்படுத்துமா சார்?
அதாவது இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துறைக்கு அடுத்து பெரிய துறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கட்டுமானத்துறை தான். ஆனால் அந்த கட்டுமானத்துறையில் நாங்கள் வந்து பல இன்னல்களை சந்திச்சிட்டு இருக்கோம். அது ஒன்றிய அரசாக இருக்கட்டும், நம்ம மாநில அரசும் அதை வந்து கண்டுகொள்ளாத எங்களுக்கு மிகவும் வேதனைக்குரியதாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் செப்டம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எம்சாண்டு ஜல்லி விலையெல்லாம் பதினஞ்சு சதவீதம் உயர்த்தினார்கள். அதற்கு அடுத்ததாக மீண்டும் ஜனவரி மாதம் விலை ஏற்றிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போன மாதத்தில் மறுபடியும் விலை ஏற்றிருக்காங்க. எந்தவித காரணமும் இல்லாமல் யாருக்கும் என்ன காரணமும் தெரியவும் இல்லை, புரியவும் இல்லை. அவங்க பாட்டுக்கு ரேட்டை ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. இப்போ நாங்கள் சிவில் இன்ஜினியர்ஸ் என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா two thousand three hundred rupees ஒரு அக்ரிமெண்ட், ஒரு கிளைண்ட் நாங்கள் வந்து அக்ரிமெண்ட் போட்டு ஒரு ஒர்க் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இவங்க இந்த மாதிரி முப்பது நாற்பது சதவீதம் விலை ஏற்றுறதுனால நாங்கள் வந்து எங்கள் ரேட்டை ஏற்ற முடியாது. அது கிளைண்ட்டுக்கு எங்களுக்கு புரிய வைக்க முடியாது. இதனால் எங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் வருது. கட்டுமான துறைகள் பல பேர் பல மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த தொழிலை விட்டே போயிடுறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக வர சிவில் இன்ஜினியர்ஸ்லாம் ஸ்விக்கி, ஜொமோட்டோ அந்த மாதிரி போயிடுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ பிரச்சனைகள் இதில் இருக்குது. நாங்கள் கடந்த திங்கட்கிழமை என்ன பண்ணோம்னா ஸ்பேஷியட் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்களோட கூட்டமைப்பு சார்பாக எல்லா மாவட்ட தலைநகர்லையும் ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த விலையை குறைக்கணும்னு சொல்லி கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். அது இல்லாமல் இதுக்கு முன்னு இந்த துறை அமைச்சராக இருந்த திரு துரைமுருகன் அவர்களை பார்த்து அவங்கள்ட்டையும் கோரிக்கை மனு கொடுத்தோம். அப்போ அமைச்சர் துரைமுருகன் என்ன சொன்னாங்கன்னா, உடனடியாக யார் யார் விலையை குறைக்கலையோ அவங்களோட லைசன்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணுங்கிற மாதிரி கடுமையான உத்தரவு போடுவதாக எங்களுக்கு உத்தரவாதம் அளித்தார். அப்புறம் ரெண்டு மூணு நாட்களில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் நம்ம ரகுபதி அவங்க மாறி இருக்காங்க. நாளைக்கு எல்லா அமைப்புகளையும் கூப்பிட்டு அவங்க வந்து இந்த ஒரு எப்படி விலையை குறைக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க டிஸ்கஸ் பண்றதுக்கு நாளைக்கு ஒரு
எந்தெந்த அமைப்புல சார் கலந்து?
லாரி அசோசியேஷன் கலந்துருக்காங்க, சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன், இது மாதிரி பல்வேறு அமைப்புகளை கூட்டுருக்காங்க. இதில் நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அரசுகிட்ட ஒரு விலை நிர்ணய குழு அப்படின்னு ஒன்று அமைக்கணும். அப்படி அமைச்சாதான் அந்த பொருள் தயாரிக்கிறவங்க, பொருளை பயன்படுத்துறவங்க, விநியோகம் எல்லாருமே சேர்ந்து அரசு தரப்புலேருந்து ஒரு அதிகாரிகள், எங்கள் சங்க பிரதிநிதிகள், இவங்கெல்லாம் கலந்து இது பண்ணாதான் ஒரு பொருளை ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா அடிப்படை காரணம் என்ன. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா லேபர் ரேட் எதுவுமே ஏறலை, எந்த வரிகளும் உயர்த்தப்படவில்லை, டீசல் பெட்ரோல் உயரவில்லை. ஆனால் இந்த கட்டுமான பொருள் மட்டும் விலை ஏறிட்டே இருக்கு. என்ன காரணம்னு யாராலும் கண்டுபிடிக்க முடியல.
இல்ல செயற்கை தட்டுப்பாடுன்னு பாக்கீங்க, இல்லாட்டா நீங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க ஏற்கனவே அக்ரிமெண்ட் போட்டிருப்பீங்க.
ஆமாம்,
அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படி ஏறிட்டு இருக்கும் பொழுது நீங்க அந்த அக்ரிமெண்ட்டை மாத்துறதுக்கான சூழல் இருக்குமா, இல்ல இது அதே ரேட்ல தான் நீங்க பண்ணி
மாற்ற முடியாது. அதே ரேட்ல செய்யறதுனால தான் பல பொறியாளர்கள் வந்து லாஸ் ஆயிடுறாங்க. ஏன்னா கிளைண்ட் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. பொதுமக்களுக்கு அதை பத்திலாம் கிடையாது. நான் ரெண்டாயிரத்தி முந்நூறுவா ரேட்டு அவ்வளவுதான், நீ ரேட் ஏறினா அது எனக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி பொதுமக்கள் அப்படி இருக்கிறாங்க. நாளடைவில் என்ன ஆகும்னா இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறுங்கிறது மூவாயிரம் ரூபா கொடுத்தாதான் ஸ்கொயர் ஃபீட் செய்ய முடியும் அப்படிங்கிறப்ப தான் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வரும். ஓஹோ, இந்த ஆமா, அதனாலதான் பாதி பேர் இந்த தொழிலை விட்டு போயிடுறாங்க.
அந்த நஷ்டம் அப்போ உங்களுக்கு தான் முழுமையா சேரும்.
சில பேர் வந்து சண்டை பிரச்சனையில முடிஞ்சு அந்த பில்டிங்லாம் பாதி பாதியா நின்றுகிட்டு இருக்குது. இதை சரி பண்ணணும்னு சொன்னா இந்த மாதிரி இந்த விலை நிர்ணய குழு அப்படிங்கிறத ஒன்று அமைக்கணும்.
இப்போ உங்களுக்கு விலை நிர்ணய குழு கேட்குறீங்க, உங்களுக்குன்னு அசோசியேஷன் கரெக்டா இருக்கா?
பிரைஸ் இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா மாவட்டத்திலையும் ஃபேஷியட் இருக்கு. ஒவ்வொரு ஊர்லயும் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் இருக்கு. சென்னையில பாத்தீங்கன்னா Chennai civil engineer association, metro civil engineer association, Chengalpattu, Kanyakumari வரைக்கும் எங்க சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் தொண்ணூறு சங்கங்கள் இருக்கு. அதன் தலைவராக விஜயபானு இருக்கிறாரு. நாங்க எல்லாமே ஒரு பெரிய கூட்டமைப்பா இருக்கிறோம்.
இப்போ இந்த விலையை உயர்த்தும் பொழுது அவங்க வந்து யார்கிட்டயும் கேட்டு இது பண்றாங்களா இல்லாட்டா விலை உயர்த்திட்டு தான்
பட் கேட்கல. கிரஷர், ஜல்லி கிரஷர் அவங்கெல்லாம் வந்து அவங்க இஷ்டத்துக்கு தான் ஏற்றிக்கிறாங்க, எந்த இதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அமைச்சர் சொல்லியும் அவங்க வந்து விலையை குறைக்கல அப்படிங்கிறது தான் ரொம்ப வேதனையான விஷயம். அது இல்லாமல் இது ஒரு இன்னொரு மெயின் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆற்று மணல் கிடைக்காது. ஒரு மிகப்பெரிய ஆற்று மணல் கிடைச்சதுன்னா இவங்களை வந்து நம்ம கொஞ்சம் விலை குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அரசு வந்து உடனே கவனம் செலுத்தி இந்த ஆற்று மணல் இதையும் குவாரிகளை திறக்கணும். எம்சாண்ட் விலையை வந்து குறைக்கிறதுக்கு விலை நிர்ணய குழு அமைக்கணும். இப்போ பால் விலை, இதை கேஸ் விலை இதெல்லாம் ஏறுனுச்சுன்னா பொதுமக்கள் போராடுறாங்க. ஆனால் இப்போ ஹவுஸ், அதாவது மின்சார கட்டணம் எல்லாம் உயர்றப்ப எல்லா அரசியல் கட்சிகளும் பொதுமக்களும் இது பண்ணுறாங்க. ஆனால் அந்த கட்டுமானத்துறை இவ்வளோ கஷ்டப்படுறோம், எந்த அரசியல் கட்சிகளும் எதுவும் குரல் கொடுக்கலங்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது எங்களுக்கு.
இப்போ சார், அந்த விலை உயர்வு ஏற்கனவே முன்கூட்டியே அனௌன்ஸ் பண்ணிட்டு இல்லாட்டா டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்றாங்களா, இல்லாட்டா அவங்களே இல்லாட்டா ஒரு குறிப்பிட்ட நாள்ல பண்றாங்க?
எந்தவித முன்னறிவிப்புமின்றி திடீர்னு ஒரு நாள் அடுத்த நாள் ஒரு சர்க்குலர் கொடுத்துட்றாங்க, இரண்டு நாட்களுக்கு பிறகு இந்த விலை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியாக இருக்குது.
இப்போ ஆண்டுக்கு வருஷம் முன்னாடி எப்படி ஏத்திக்கிட்டு இருந்தாங்க, இப்போ எப்படி ஏத்திட்டு இருக்காங்க?
முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படி தான் ஏற்றுவாங்க. இப்போல்லாம் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஏற்றிடுறாங்க. எங்களுக்கு என்ன தேவைன்னா ரெண்டு மாதத்துக்கு அஞ்சு பர்சன்ட் ஏற்றுவோம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் அதை வச்சு எஸ்டிமேட் போட்டு கரெக்டாக ப்ராசஸ் பண்ணலாம். இப்போ அந்த மாதிரி எந்த கட்டுப்பாடுமே இல்லை. பதினஞ்சு பர்சன்ட் ஏற்றுறாங்களா, இருபத்தஞ்சு பர்சன்ட் ஏற்றுறாங்களா, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஏற்றுறாங்களா, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஏற்றுறாங்களாங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதனால ரெண்டு வருஷத்துக்கு அஞ்சு பர்சன்ட் ஏற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுப்பாடு இருந்தால் எங்களுக்கும் நல்லா இருக்கும், கட்டுமானத்துறையும் காப்பாற்றலாம்.
அப்போ நீங்க சொல்ற மாதிரி அப்ப முழுக்க முழுக்க பிரச்சனைங்கிறது உங்களுக்கு தான், நேரடியா மக்களுக்கு அவங்களுக்கு எதுவும் தாக்கம்
உணரலை மக்கள் இன்னும் அதை பற்றி தெரியல, அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வு வரலை. யாரோ பில்டர் தானே, அது என்ன விலையேறினா நமக்கு என்ன, நம்ம ரேட்டு அக்ரிமெண்ட் போட்டோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நாளடைவில் வந்து பொதுமக்களையும் பாதிக்கும், அரசாங்கத்தையும் பாதிக்குங்கிறது கொஞ்சம் நாள் ஆகும்.
உங்க பேரு பொறுத்து சொல்லிடுங்க.
பொறி எஸ் ஜெகதீசன், நிறுவன தலைவர், மெட்ரோபாலிட்டன் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன், ஃபேஷியட் மாநில கூட்டமைப்பில் நிர்வாகியாக இருக்கிறேன். Thank you.